உலகெங்கும் உள்ள Sun Astro TV நேயர்களுக்கு எல்லாம் சாத்தியம். நான் உங்கள் சாத்தியம் சங்கரோட அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைய பதிவுல தானத்தில் சிறந்தது அன்னதானம். ஸோ அன்னதானம் பண்ணோம்னா வந்து என்ன பண்ணலாங்க, நம்மளுடைய முன்ஜென்ம கர்மாக்களையும் தன்வினை கர்மாவும் மூதாதையர்கள் செய்த குற்றங்களும் வந்து நம்ம அன்னதானம் பண்றதுனால வந்து கட்டாயம் வந்து குறையும். அதனால உங்களுடைய கர்மாக்கள் குறையறதுனால உங்களுக்கு வந்து எல்லாமே என்ன ஆகும், அதிர்ஷ்டங்களாகவும் வெற்றியாகவும் மாறுன்றது தான் உண்மையான யதார்த்தமான உண்மைங்க. ஸோ அதுக்கு தான் வந்து தானத்தில் சிறந்தது அன்னதானம் என்ற தலைப்புல வந்து இன்னைக்கு நம்ம ஒரு பதிவு பார்க்குறோம். தானத்தில் சிறந்தது அன்னதானம். கோடியில் இருப்பவர்க்கும் தெருக்கோடியில் இருப்பவர்க்கும் அன்னதானம் எப்படி செய்யலாம் எளிமையா அப்படின்றதுதான் இப்ப நம்ம பதிவுல பாக்குறாங்க. இப்போ எல்லாராலையும் வந்து அன்னதானம் பண்ண முடியாது இல்லைங்களா? நிறைய பேர் வசதியா இருக்காங்க, நிறைய பேர் வசதி குறைவா இருக்காங்க, சில பேர் மிடில் கிளாஸா இருக்காங்க, சில பேர் வந்து தன்னுடைய இருந்த இருப்பிடத்தை விட்டே வெளியே போகாத மாதிரி அதே தெருவில் அதே ஊர்ல இருக்கவங்கலாம் நிறைய பேர் இருக்காங்க. இப்படி பலதரப்பட்ட மக்கள் வந்து இந்த பிரபஞ்சத்துல இருக்காங்க. ஸோ நம்ம என்ன பண்றோம்னா எல்லாத்துக்கும் ஏற்ற வகையில நம்ம இப்போ அன்னதானம் செய்யறது எப்படின்ற முறையை தான் நம்ம இப்போ பாக்குறோங்க. இப்போ மிகப்பெரிய செல்வந்தர் அவர் அன்னதானம் பண்ணி எப்படி வந்து அவரை வந்து அதிர்ஷ்டமாக்கிக்கலாம், அவரை வந்து எப்படி அவருடைய வருங்காலத்தை வந்து மிகப்பெரிய பலனுள்ளதா மாத்திக்கலாம்னா, மிகப்பெரிய செல்வந்தர்னும் போது அவர்கிட்ட கண்டிப்பா வசதி இருக்குங்க. ஸோ 1 லட்ச ரூபா வசதி இருக்குன்னா கட்டாயம் என்ன பண்ணலாங்க, நிறைய அன்னதான ஆசிரமங்களுக்கு சென்று அவங்களுடைய பிறந்த நட்சத்திரத்து நாளன்றோ, இல்லை அவங்க குடும்பத்துல இருக்க ஒரு சுப நிகழ்ச்சிகள், அதாவது திருமண விஷயம் நடக்கக்கூடிய நாளன்றோ, இல்லை அவங்களுடைய வேற ஏதோ ஒரு தொழில் தொடங்கிய நாள்ல வந்து நல்லா சக்சஸா இருந்ததுன்னா அந்த நாள்ல கூட வந்து போய் அவங்க என்ன பண்ணலாங்க, அவங்க வந்து அன்னதானத்துக்கு அந்த ஆசிரமங்களை, ஒரு மூதாதையர்கள் ஆசிரமமா இருக்கலாம், குழந்தைங்கள் ஆசிரமமா இருக்கலாம், அங்க போயிட்டு என்ன பண்ணலாங்க, அவங்க டொனேட் பண்ணலாம். வசதியானவங்க 1 லட்ச ரூபா வந்து பிரிச்சு கூட ஒரு 4-5 ஆசிரமத்துக்கு வந்து அவங்க வந்து டொனேட் பண்ணாங்கன்னா அந்த தானம் வந்து மிகச்சிறந்த தானமா கருதப்படுதுங்க. அதனால அவங்களுக்கு வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும், அவங்களுடைய சந்ததிக்கும் என்ன ஆகுங்க, அந்த புண்ணியம் வந்து தொடருதுங்க. அதனால மிகப்பெரிய வெற்றி பெறுவாங்க. அடுத்ததான் நம்ம அதுக்கு அடுத்த நிலையில இருக்கவங்கள பார்ப்போங்க. ஸோ மிடில் கிளாஸ்னு வச்சுக்கோங்க, ஒரு 10,000 ரூபாய் தான் எங்களால் பரிகாரம் பண்ண முடியும் எளிமையா அப்படின்னா, அவங்களும் வந்து பண்ண என்ன செய்யலாம்னா, ஏதேனும் ஒரு ஆசிரமத்துக்கு அவங்க ட்ரை பண்ணலாங்க. ஒரு 10,000 ரூபான்றது ஒரு 10,000, ஒரு 7,000 8,000ன்னு ஒரு ஆசிரமத்துக்கு 10,000 ரூபாய் கொடுத்து கூட அவங்க ஒரு 3 வேளை சாப்பாடு போடலாம். அவங்களுடைய நட்சத்திர நாளன்றோ, இல்லை தாராபலன் உள்ள நாளன்றோ, இல்லை அவங்களுடைய வெட்டிங் டேலோ, இல்லை அவங்க பிறந்த நாளன்றோ வந்து என்ன பண்ணலாங்க, நிச்சயமா வந்து ஒரு அவங்களுக்கு வந்து அன்னதானம் பண்ணலாம். ஸோ அன்னதானம் பண்றது அவங்களுக்கு என்ன ஆகுது, அவங்களுடைய முன்ஜென்ம கர்மா, மூதாதையர்களோட கர்மா, தன்வினை குற்றம்லாம் என்ன ஆகுதுங்க, குறைஞ்சு அவங்களுக்கு புண்ணியம் ஏற்படுது. புண்ணியம் ஏற்படுறதுனால அவங்களுக்கு அது திடீர் அதிர்ஷ்டமா மாறுது. அவங்களுடைய சந்ததிக்கும் வருங்கால சந்ததிக்கும் அது வெற்றியே கொடுக்குதுங்க. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மிடில் கிளாஸுக்கு இந்த மாதிரி பண்ணலாம்னு நம்ம சொல்றோம். இப்போ அடுத்ததா மிடில் கிளாஸ்லயும் கொஞ்சம் லோயர் ஃபேமிலி, எங்களால் எதுவும் செய்ய முடியாதுங்க, வெளியூர்லாம் போக முடியாது, எங்ககிட்ட ஒரு 1000 ரூபாய் தான் இருக்கு, நாங்க என்ன செய்யறது அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு ஒன்றும் பெருசாக ஒன்றும் பண்ண வேண்டியது இல்லைங்க. நீங்க உங்க குலதெய்வ கோயிலுக்கு போனாலும் சரி, இல்லை ஒரு முக்கியமான கோயில், இப்போ திருவண்ணாமலை மாதிரி ஒரு புண்ணிய ஸ்தலத்துக்கு நீங்க போறீங்க, இல்லை வந்து பஞ்சபூத ஸ்தலத்துல ஒரு இடத்துக்கு போறீங்க, இல்லைன்னா பார்த்தீங்கன்னா நீங்க ஏதாவது ஒரு பெரிய பிரபலமான கோயிலுக்கு, சிவன் கோயில் போறீங்க, பெருமாள் கோயில் போனாலும் அந்த இடத்துல போயிட்டு நீங்க என்ன பண்ணலாங்க, ஒரு 1000 ரூபாய்க்குரிய வகையில நீங்க என்ன செய்யலாம், ஒரு 10 சாப்பாடு வாங்கி தரலாம், ஒரு 11 சாப்பாடோ இல்லை ஒரு 9 சாப்பாடோ நீங்க வாங்கி அன்னதானம் பண்ணலாங்க. நீங்க வந்து ஒரு லெமன் ரைஸா இருக்கலாம், இல்லை புளியோதரையா இருக்கலாம், ஏதோ ஒண்ணுங்க உங்களால் முடிஞ்சது. அங்க வெளியில இருக்கிற ஏழை எளியோர்களுக்கு, வயதானவங்களுக்கும் நீங்க என்ன செய்யலாங்க, அந்த சாப்பாட்டை வந்து நீங்க வாங்கி கொடுக்கறதுனால உங்களுக்கு ஒரு அன்னதானத்தினால ஒரு யோகங்கள் கிடைக்குங்க, மிகப்பெரிய யோகம் கிடைக்கும். அன்னதானம் நீங்க பண்ண பண்ண இந்த மாதிரி தொடர்ந்து நீங்க வருடத்துக்கு ஒரு முறையோ உங்க குலதெய்வத்துக்கு போகும்போது இந்த மாதிரி தொடர்ச்சியா பண்ணும்போது இந்த மிடில் கிளாஸ்ல இருக்கவங்களும் என்ன பண்ணலாங்க, அதாவது லோயர் கிளாஸ்ல இருக்கவங்களும் நிச்சயமா வந்து இந்த 1000 ரூபாய்க்குள்ளேயே பரிகாரம் பண்றதுனால அவங்களுடைய வாழ்க்கை வளம் பெறும். அவங்களுடைய இனவிருத்தி, அதாவது அவங்களுடைய வம்சாவழி அடுத்த வர ஜெனரேஷனுக்கும் அது மிகப்பெரிய பிளஸ்ஸிங்கா இருக்குங்க. இதுதான் பாத்தீங்கன்னா அந்த 1000 ரூபாய்க்கான வழிபாடு முறைகளை நம்ம சொல்றோங்க. இப்ப அதுக்கடுத்து இன்னும் அதை விடையும் லோயரா இருக்காங்க, எங்களால வந்து எதுவுமே பண்ண முடியாதுங்க, எங்களால வந்து 100 ரூபா கூட எங்களால வந்து ஒரு பரிகாரம்னா 100 ரூபாய் கூட எதுவும் செய்ய முடியாதுங்க, 100 ரூபா தான் இருக்கு எங்ககிட்ட அப்படின்றாங்க. அப்படின்னா 100 ரூபாய் இருக்கவங்களுக்கு நம்ம எளிமையா பரிகாரம் சொல்லிடலாம், ஒன்றும் செய்ய வேண்டியது இல்லைங்க. அவங்க பக்கத்துல இருக்க ஒரு சிவன் கோயிலையோ விஷ்ணு கோயிலையோ வந்து அவங்க வந்து ஒரு ஞாயிற்றுக்கிழமையிலையோ அல்லது வந்து சனிக்கிழமையிலையோ வந்து நிச்சயமா அவங்க என்ன பண்ணலாங்க, சிவனை வழிபாடு பண்றது, இல்லை வந்து பாத்தீங்கன்னா அரச வேம்பு மரங்களை வந்து அங்க இருக்கிற பிள்ளையாருக்கு வந்து என்ன பண்றதுங்க, இந்த 100 ரூபாய்க்கான ஒரு சில பொருட்கள், ஒரு வெத்தலை பாக்கு, பூ, பழம் கொஞ்சம் வாங்கி பொறி கொஞ்சம் வச்சோ ஏதோ ஏதோ ஒண்ணு, ஒரு நீர் பானகம் வச்சோ அவங்க வந்து அவங்களுக்கு பிடிச்ச வகையில அவங்க பாரம்பரியத்துல எப்படி கும்பிடுறாங்களோ அந்த முறையில அந்த அரச வேம்பு உள்ள பிள்ளையாரு பிளஸ் சர்ப்பங்கள் இருக்கும், அதுக்கு அவங்க அந்த 100 ரூபாய்க்குள்ளார வந்து வழிபாடை வச்சு ஒரு 3 சுத்தி சுத்தி வந்து அவங்க இறை மார்க்கமா பிரேயர் பண்ணாங்கன்னா அதுவும் அவங்களுக்கு புண்ணியத்தை தருங்க. ஸோ அவங்க வீட்லயே கூட வந்து ஒரு சின்னதா என்ன பண்ணலாங்க, ஒரு கொஞ்சமான சாப்பாடு கொஞ்சம் ஒரு நெய்வேத்தியத்துக்காக கொஞ்சம் எடுத்துன்னு வந்து படைச்சு கூட என்ன பண்ணலாங்க, அவங்க வந்து அங்க இருக்கவங்களுக்கு வந்து சின்ன சின்னதா வந்து ஒரு இதை என்ன சொல்றது, அபிஷேகம் மாதிரி கூட அவங்க வந்து பண்ணி கொடுக்கலாம். அதுவுமே ஒன்று மிகப்பெரிய பிளெஸிங். அங்க இருக்கிற முடியாதவங்களுக்கும் அவங்களால என்றதை 1 ரூபா 2 ரூபா காணிக்க கூட கொடுக்கலாம். ஏன்னா அது மாதிரி இப்ப இது பண்ணா தான தர்மம் பண்ணாவே அவங்களுக்கு மிகப்பெரிய புண்ணியம் தரும். ஏன்னா அவங்க கிட்ட 100 ரூபாய்க்கு மேல இல்லைங்களே, அதனால 100 ரூபாய்க்கான விஷயங்கள் வந்து அவங்க இந்த அளவுக்கு தான் பண்ண முடியும். அதுவே அவங்களுக்கு என்ன ஆகும், மிகப்பெரிய புண்ணியத்தையும் திடீர் யோகத்தையும் அவங்களுக்கு தெரியும். அவங்களுடைய சந்ததிகள், அதாவது அவங்களுடைய குடும்ப வம்சாவளிகள் அடுத்து வர ஜென்ரேஷனுக்கும் அது மிகப்பெரிய புண்ணியத்தையும் தர்மத்தையும் செய்யுங்க. வருடத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி பண்றது மிகப்பெரிய யோகத்தை செய்யுங்க. இப்போ மிகப்பெரிய கஷ்டத்துல இருக்காங்க, அதாவது ரொம்ப பூவர், எங்ககிட்ட 100 ரூபா கூட இல்லைங்க, 1 ரூபா தான் இருக்குங்க, அதுக்கு மேலாம் எங்கிட்ட ஒண்ணுமே இல்லைங்க, நானும் பரிகாரம் பண்ணணுன்றாங்க. நாங்களும் பரிகாரம் பண்ணணும், எங்களுக்கும் சக்சஸ் வேணும், நாங்க வெளியூர்லாம் போக மாட்டோங்க, எங்களுக்கு அந்த அளவுக்கு வாய்ப்பும் இல்லை வசதியும் இல்லைன்ற ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அப்படி இருக்கவங்களுக்கும் நம்ம வந்து ஒரு ரூபாயிலும் வந்து என்ன பண்ணுங்க, சரியான அந்த அன்னதானத்தை பண்ண முடியுங்க. ஸோ இந்த மாதிரி ரொம்ப கடுமையான அவஸ்தையில இருக்கவங்க, ரொம்ப ஏழ்மையா இருக்கவங்க, எந்த வகையிலுமே எனக்கு எந்த வழியுமே இல்லைன்றவங்க நிச்சயமா என்ன பண்ணாங்க, ஒரு ரூபாய்க்கு கற்பூரம் வாங்கிட்டு தன்னுடைய வீட்டுல இருக்கிற ஒரு ரேஷன் அரிசி, ஒரு பச்சரிசி இருக்கு இல்லைங்களா, அதை ஒரு டம்ளர் அரிசியும் 1 ரூபாய் கற்பூரம் மட்டும் போதுங்க. சின்னதா அந்த ஒரு ரூபாயிலே வந்து ஒரு கற்பூரம், ஒரு சின்ன வெல்லம், ஒரு 5 பட்டாணி 10 பட்டாணி சேரல ஒரு வெல்லம் ஒரு டம்ளர்ல வந்து அந்த வெள்ளை பானகம் வச்சு ஒவ்வொரு வாரம் பண்றதை விட நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு 6 வாரம் இல்ல ஒரு 6 மாதம் இல்ல ஒரு 6 வருடம் நீங்க ஒரு எண்ணிக்கை வச்சுக்கலாங்க. தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா இந்த அரிசி எறும்பு இருக்கு இல்லைங்களா, அரிசி எறும்பு இந்த வயல்லாம் பார்ப்பீங்க நீங்க, வயல்ல தோட்டத்துல சில இடத்துல கோயிலுங்களை கூட இருக்குங்க. அதை நீங்க ஏற்கனவே முன்னோட்டமா கண்டுபிடிச்சு வச்சுட்டு அந்த இடத்துல போயிட்டு ஒரு இன்ச்சு கேப் விட்டு நீங்க என்ன பண்ணலாங்க, ஒரு பிடி பிள்ளையார செஞ்சு நீங்க வந்து அந்த இடத்துல இந்த பானகம் பிளஸ் ஒரு டம்ளர் அரிசி கற்பூரத்தை ஏற்றி சூரிய ஓரையில வழிபாடு பண்ணுங்க. பர்டிகுலரா சண்டேல வழிபாடு பண்ணணும். இந்த மாதிரி ரொம்ப எளிமையா ரொம்ப கடுமையான கஷ்டத்துல இருக்குங்க. சண்டே அன்னைக்கு சூரிய ஓரையில கரெக்டா அவங்க என்ன பண்ணுவாங்க, ஆதிசேஷன் உதயமாகிற நேரத்துல அவங்க கட்டாயம் வந்து கற்பூரத்தை ஏத்தி முறையா பகவான்கிட்ட சூரிய நமஸ்காரம் பண்ணி, பகவானே எங்களுக்கு எந்த விதமான இடர்பாடுகளும் இருக்கக்கூடாது, சனீஸ்வர பகவானே இந்த அன்னதானத்தை வந்து நீங்க சிறப்பா எடுத்துக்கணும்னு சொல்லி அந்த எறும்புகளை வந்து சனீஸ்வரனுடைய குழந்தைங்களா பாவிச்சு அந்த ஜீவராசிகளுக்கு இந்த அரிசியை நீங்க என்ன பண்ணுங்க, வழிபாடு செஞ்சுட்டு ஒரு டம்ளர் அரிசியை ஒரு காலடி தள்ளி நீங்க என்ன பண்ணுங்க, அங்கேயே அதை வந்து அப்படியே கொட்டிடலாங்க. கொட்டிட்டு நீங்க அந்த பானகத்தை நீங்க அருந்திட்டு அங்கிருந்து கிளம்பி வந்துடலாங்க. மிகப்பெரிய பிளஸிங் கொடுங்க. நீங்க தானத்தில் சிறந்தது அன்னதானம்னு சொல்றோம் இல்லைங்களா, இந்த அரிசி எறும்புகளுக்கு நீங்க ஜீவராசிகளுக்கு அந்த அரிசி இடுறதுன்றது கிட்டத்தட்ட நீங்க ஒரு 1,00,000 பேருக்கு வந்து அன்னதானம் அளித்ததுக்கு ஈக்குவலா இருக்கும். அதனால முடியாதவங்க, காசே இல்லாதவங்க கூட வறுமையிலே இருக்காங்க, 1 ரூபா தான் இருக்குன்னா அவங்களும் வந்து இந்த பரிகாரத்தை பண்ணலாங்க. இது மிகப்பெரிய பிளஸிங் தரும். இது வசதிப்பட்டவங்க கூட இதை வந்து தொடர்ந்து இந்த மாதிரி பண்ணலாங்க. ஸோ வருடா வருடம் பண்றது, 6 வாரம் பண்றது, இல்ல 6 மாதங்கள் பண்றது. இப்ப சூரிய தசை போது ஒருத்தருக்கு, அவங்க கூட தொடர்ச்சியா இந்த மாதிரி பண்ணிட்டே வந்தாங்கன்னா அந்த சூரிய தசை வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய பிளஸிங் தரும். கடுமையான பிரச்சனைகள் இருந்தா கூட அந்த சூரிய தசை அந்த பாரத்தை வந்து குறைச்சிருங்க, கடுமையான பிரச்சனை இருக்காது. அதே மாதிரி சனி தசையில ரொம்ப கஷ்டப்படுறாங்க, சூரிய தசையில சனி புத்தி, சனி தசையில சூரிய புத்தி இருக்கவங்களும் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து சனி புத்தியா இருந்ததுன்னா அவங்க என்ன பண்ணலாங்க, ஒரு 8 வாரமோ 8 மாதங்களோ 8 வருடங்களோ வந்து இந்த மாதிரி இந்த அரிசி புத்துல இருக்கிற எறும்புக்கு தொடர்ச்சியா சண்டே சண்டே, இப்ப நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கரெக்டான முறையில இதே மாதிரி வந்து அவங்க வழிபாடு செய்யலாங்க. இல்ல மாதத்துக்கு ஒரு இடு செய்யலாம், இல்ல வருஷத்துக்கு ஒரு இடு பண்ணலாம். அது அவங்களோடைய தனிப்பட்ட பிரியம். ஸோ அந்த தசா புத்தி இருக்கிற வரைக்கும் கூட தொடர்ச்சியா அவங்க வந்து அதை மாதிரி செய்யலாங்க. ஸோ சனி பகவான் இருந்தா 8 வாரம் பண்ணலாங்க. சூரியனா இருந்தா சூரிய புத்தி நடக்குதுன்னா அவங்க 6 வாரம் பண்ணலாம், 6 மாதம் பண்ணலாம். அந்த மாதிரி தொடர்ச்சியா வந்து வழிபாடு செய்யுங்க. வழிபாடு நீங்க தொடர்ச்சியா செய்ய செய்ய நிச்சயமா என்ன ஆகுது, உங்களுடைய கர்ம வினைகள், முன்ஜென்ம கர்ம வினைகள்லாம் குறைக்கப்பட்டு சனீஸ்வர பகவானால உங்களுக்கு எல்லாமே என்ன ஆகுது, நன்மையா மாறுதுங்க. அது போக உங்களுக்கு இந்த மாதிரி சூரிய தசையில சனி புத்தியா இருந்தாலும், சனி தசை சூரிய புத்தியா இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் வந்து குறையுது. அது தசாவா இருந்தாலும் அவங்களுக்கு வந்து என்ன ஆகுதுங்க, அவங்களுடைய பிரச்சனைகள்லாம் குறைஞ்சி அவங்களுக்கு எல்லாம் அன்னதானத்தின் மூலமான பலமான யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் ஏற்படுங்க. ஸோ இதுதான் தானத்தில் சிறந்தது அன்னதானம்னு நம்ம சொல்றோம். ஒரு லட்ச ரூபாயில இருந்து ரொம்ப ஏழ்மையா தெருக்கோடியில இருக்கிறவங்க எப்படி வந்து அன்னதானம் செய்யலான்றதுக்கு தான் இந்த பதிவுங்க. இந்த பதிவை பார்த்துட்டு நீங்களும் உங்க வாழ்க்கையில வந்து இந்த பரிகாரத்தை செஞ்சு நீங்க மென்மேலும் வெற்றி பெறணும், நலமோடும் வளமோடும் வாழ வேண்டும் என்று என்னுடைய குலதெய்வத்தை வணங்கி விடைபெறுகிறேன். வணக்கம்.